ஓம் நம சிவாய வாழ்க திரு அண்ணாமலையாரை போற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் ஆஸ்ட்ரோ லைஃப் டிவி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள் நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா பகவானோட பயிற்சி பார்க்க போகிறோம் ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நாள் உச்சமாக போகிறார் மகரத்தில் பார்த்திங்கன்னா அப்போ உச்ச பலனை கொடுக்க போகிறார் அதனால் ஒவ்வொரு ராசிக்குமே ஒரு சிறந்த பலன்கள் வந்து அடைய போகிறீங்க அதை பற்றி நம்ம விரிவாக காண்போம் அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா மீன ராசி பொதுவாகவே இந்த மீனராசி அன்புக்கு இந்த செவ்வாய் பகவான் ஒரு உச்சமான பலனை செய்ய போகிறார் ஏன் நம்ம செவ்வாய் பயிற்சியை முக்கியத்துவமாக எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஏன்னா இப்போ காலபுருஷனுக்கு பத்தாம் பிரம்மனு சொன்ன மகரத்தில் உச்சமாகிறார் அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா வருகிற அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நாள் தனுஷ் ராசிலேருந்து மகர ராசிக்கு பயிற்சி வர்றார் அங்கே உச்சமாகிறார் அப்போ ஒரு உச்சம் பெற்ற கிரகம் கண்டிப்பாக உச்ச பண்ணை கொடுத்தே ஆகணும் கோச்சார ரீதியாக உச்சமாகும்பொழுது விதிச்சாத்தில் அந்த மகர ராசியில் எந்த கிரகம் இருந்தாலும் சரி கொஞ்சம் ஜாதத்தை எடுத்துக்கோங்க எடுத்து பார்த்துக்கோங்க மகர ராசியில் எந்த கிரகம் இருக்கோ அங்கே செவ்வாய் தொடும்பொழுது கண்டிப்பாக கோச்சை பொழுது அது உச்ச பட்டை கொடுக்கும் அங்கே என்ன கிரகம் இருக்கோ அது உங்களுக்கு உச்ச படெல்லாம் கொடுக்கும் அதே போல் உச்ச கிரகத்தில் எந்த கிரகம் சேருதோ அது உச்ச படம் கொடுக்கும் அப்போ பொதுவாக அந்த மீனராசி எப்படி இருப்பாங்கன்னா ஒரு உழைக்கும் வர்க்கம் எதுவுமே ஒரு சுய முடிவு எடுக்க மாட்டாங்க பல வீட்டு ஆலோசனை பண்ணி கடைசியாக தான் எடுப்பாங்க அதே போல் ஒரு சில சமயம் என்ன அவசரப்பட்டு முடிவும் எடுத்துருவாங்க சரிங்களா அப்புறம் ஃபீல் பண்ணுவாங்க அதுபோல் ரெட்டைக் தன்மை கொண்டவர்கள் இல்லை சார் மீனா எப்படி சொல்கிறீங்க ஏன்னு ஒன்று கேரக்டராக சொல்லி தானே ஆகணும் அதுபோல் மீன் போல் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவங்க துரு இருப்பாங்க சரிங்களா பொதுவாகவே இந்த இந்த ராசியில் பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் உபயராசிக்காரங்க யாருமே திருமண வாழ்க்கையில் வந்து அதிக சிறப்பாக இருக்க இருக்கிறது இல்லை ஏன்னா உபயக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏழாம் மதி பாதியாக வருவாங்க அதனால் கணவன் மேலே ஒரு வகையான வெறுப்புகள் இந்த மாதிரி தான் ஜென்ரலாகவே இருக்கும் அதுபோல் அந்த மீனராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா எதையுமே துருது செயல்படக்கூடியவங்க எல்லோரும் அட்வைஸ் ஏற்றுக்கக்கூடியவங்க சரிங்களா எந்த வருஷத்தையும் நிதானமாக யோசிக்கக்கூடியவங்க உபயராசி அன்பர்கள் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தடலடியாக அந்த செவ்வாய் உச்ச தனாதிபதி சொல்லக்கூடிய குரு பகவான் மேசில் இருக்கிறார் அதே போல் அந்த ரெண்டாம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு என்ன பண்ணுறார் அதிபதியாகவும் வர்றார் அந்த பாக்கியதிபதியாக வந்து என்ன பண்ணுறார் உங்களுக்கு லாபத்தில் போய் பௌரராம் சுவாமி சொல்லக்கூடிய லாப அதிபதியாக உச்சம் பெறுகிறார் அப்போ உங்களுக்கு என்ன ஆக போகுது குடும்பத்தில் இருந்த பிரச்சனை தீரப்போகுது குடும்பத்தில் மகிழ்ச்சி பிறக்கப்போகுது குடும்பத்தில் வருமானம் வரப்போகுது அந்த வருமானம் சேமிப்பாக வரப்போகுது ஏன்னா ராசிநாதன் ரெண்டில் இருக்கார் வருமானம் சார்ந்த விஷயத்தில் இருக்கார் இப்போ வருமானம் சார்ந்த விஷயத்துலேயே உங்களுக்கு வந்து என்ன பண்ணணும் சேமிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருந்துகிட்டே இருக்கும் இப்போ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்போ அந்த வகையில் கோச்சா அவங்க சப்போர்ட் பண்ணுது அப்போ மண்ணு மனை சார்ந்த ஒரு யோகம் வரப்போகுது சாமி உங்களுக்கு மண் சார்ந்த ஒரு யோகம் மண் மனை மூலமாக உங்களுக்கு ஆதாயம் மண் மனை மூலமாக லாபம் அதன் மூலமாக கிடைக்க போகுது அது ஃப்ளாட்டாக இருக்கலாம் இல்லை வீடு வீட்டுக்கு லோனாக இருக்கலாம் இல்லை இடம் வாங்குறதா இருக்கலாம் உங்கள் இடத்தை விற்றுட்டு ஒரு இடம் வாங்குறதா இருக்கலாம் ஏதோ வகையில் மண்மனை சார்ந்து உங்களுக்கு யோகம் சகோதர வழி மூலமாக உங்களுக்கு யோகம் ரத்த சொந்தங்கள் மூலமாக உங்களுக்கு யோகம் உங்களுடைய உறவினர்கள் சேர்க்கை மூலமாக யோகம் எல்லாமே உங்களுக்கு கை கூடி வர போகுது யார் யாரெல்லாம் உங்களை வெறுத்தாங்களோ யார் யாரெல்லாம் உங்களை விட்டு விலகினாங்களோ யார் யாரெல்லாம் உங்களை த ஒதுக்கி வச்சாங்களோ அவங்களாம் சேரக்கூடிய காலமாக இருக்கும் விரை சனியாக இருந்தாலும் கூட உங்களுக்கு விரயம் இப்பொழுது லாபமாக மாற போயிடுது நீங்கள் போடக்கூடிய முதலீடு உங்களுக்கு லாபத்தை கொடுக்க போகுது உங்கள் வங்கியை டெப்பாசிட்டி போய் அந்த நாற்பது கண்டிப்பாக மாறுங்க கண்டிப்பாக மாறும் ஏன்னா ஒரு ஃப்ளாட் வாங்கியிருப்பீங்க ஒரு மாயிருக்கோம் முள் பற்றா மண்டி போயிருக்கும் போய் சுத்தம் பண்ணுவீங்க சுத்தமாக விட விற்றுருவீங்க அது டபுள் மடங்காக வைக்கும் நீங்கள் வாங்கின கிட்ட விட டபுள் மடங்காக வைக்கும் அது மாதிரி ரியல் ஐஸ்டேட் பண்ணவங்களுக்கு அருமையான காலமாக இருக்கும் ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா காலப்பொருஷனுக்கு பத்தில் போய் உச்சமாகறாரு அப்போ தொழில் சாணத்தில் உச்சமாகும்போது தொழில் ரீதியான இந்த பிரச்சனைகள் தீரும் தொழில் ரீதியான தடை தாமதத்தை நீக்கி கொடுங்க தொழிலில் வந்து சாம சாமா குடி போறக்கூடிய தன்மையை கொடுக்கும் உச்சக்கிரகம் அப்போ தொழில் உச்சமாக இருக்கேன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் ப்ளஸ் புதன் இருக்கார் அப்போ தொழில் யார் யாரெல்லாம் கடைகனி வச்சுட்டிங்களோ அவங்களும் சரி அரசாங்கம் வேலை பார்க்கக்கூடியவங்களும் சரி தந்தை வழி சொத்துக்கள் வேணும்னு சொல்லக்கூடியவங்களும் சரி மாமிக உறவு மூலமாக ஆதாயம்னு உங்களுக்கு அனைவருக்குமே அந்த ஆதாயம் கிடைக்கும் ஏன்னா லாபத்தில் போய் உச்சமாகறார் விரேசனியாக இருந்தாலும் கூட உங்களுக்கு என்ன பண்ணார் இப்போ பொழுது உங்களுக்கு சேமிப்பை கொடுத்துருவார் இதில் சில பேரை பார்த்தீங்கன்னா அந்த மீனாசி அமைப்புகள் பார்த்தீங்கன்னா விரைவு சனியில் நிறைய பேர் வெளிநாடு போயிருப்பீங்க வெளியூர் வெளிமேலம் போயிருப்பீங்க அவங்களுக்கு எல்லாமே என்ன பண்ணுவோம் அருமையான ஒரு காலகட்டம் சேமிக்கக்கூடிய தன்மை கொடுக்கும் ஜீவல்ஸ் வாங்குவீங்க அதில் நகைகள் வாங்கக்கூடிய தன்மையை கொடுக்கும் அதே போல் நகைக்கடை வெள்ளிக்கடை இந்த மாதிரி வச்சுருக்கணுங்க தங்க ஜிஎஸ் வியாபாரம் பண்ணுறவங்க தங்க வெள்ளி வியாபாரம் பண்ணுறவங்களாம் அருமையான கழிச்சு கன்சம் க கஸ்டமர் அமைவாங்க சரிங்களா அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து ஆறு கூடிய ஆடுறாரு ஆறுக்கு ஏழுக்கு அதிபதியாக கூடிய லாபம் அப்போ யார் யாரெல்லாம் கடன் நிலைய பிரச்சினை பிரிஞ்சுங்கிறோம் அவங்கள ஒன்று செய்யக்கூடிய அமைப்பு வரும் யார் யாரெல்லாம் டைவர்ஸ் வாங்கியிருக்காங்க அவங்கள மறுமணம் சார்ந்த விஷயங்கள் நிறையோம் திருமணம் ஆகாத ஆண் பெண் இருந்தாலும் திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறும் குழந்தை பார்க்கலாம் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கைமே கிடையாது ஏன்னா குரு பகவான் நல்லா இருக்கிறார் அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதி புதன் பகவான் நாலாம் தேதி புதன் பகவான் பார்த்து உங்களுக்கு வந்து என்ன பண்ணுறார் உச்சக்கரோடு சேர்ந்திருக்கார் ஆர்வ அப்போ உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் யாரும் பிரச்சனை வந்து அவங்க உத்தியோகத்தில் உள்ள பிரச்சனை நீங்க மாதிரி தொழில் சார்ந்ததுலேயும் உள்ள பிரச்சனை நீங்கும் அதே மாதிரி நாலாம் அதிபதியாக இருக்கிறனால ரெண்டு வீடு கட்டுற மாதிரி வருங்க ரெண்டு ஒரு நேரத்தில் ரெண்டு வீடு வாங்குவீங்க ஒரு இடத்துல ரெண்டு பத்திரம் போடுவீங்க அதுமாதிரி டபுள் டபுள் ஆடக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு அதே போல் உங்களுக்கு என்ன பண்ணுறார் ராகு இருக்கார் ராசிலே அப்போது பிரம்மாண்டமாகக்கூடிய வாய்ப்பு ஏன்னா ராகு வந்து பிரம்மாண்ட கிரகம் அப்போ ராசிலே ராகு இருக்கும்போது இல்லை பிரம்மனமா யோசிப்பீங்க இப்போ ஒரு வீடு கட்டினாலும் மாறி கட்டணும் மாறிக்க மாதிரி மாறி கட்டணும் ஒரு கடை வச்சுன்னு ஒரு கடை வைக்கணும் அந்த மாதிரி உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும் இப்போ அது நட அது அது நடக்கூடிய காலகட்டமாக இந்த நாற்பது நாள் உங்களுக்கு அமைப்போகுது சரிங்களா அதே போல் யூனிஃபார்ம் போட்ட வேலை யாரெல்லாம் வேணும் ட்ரை பண்ணுறீங்களோ அவங்க கண்டிப்பாக அந்த காலத்தில் ட்ரை பண்ணலாம் காக்கி ட்ரெஸ் போடணும் ஒரு டிரைவராக இருக்கணும் கனரக இயந்திரங்கள் வாங்கணும் ட்ராவல் ஏஜென்சி நல்லபடியாக நடக்கணும் எல்லாமே செவ்வாய் தான் அப்போது செவ்வாய் பகவான் என்ன பண்ணுவார் ஒரு கனரக இயந்திரங்கள் வாங்கக்கூடிய தன்மை கொடுப்பார் கால்நடைகள் வாங்கக்கூடிய தன்மை கொடுப்பார் ஒரு இடம் ஒரு விவசாய நிலங்கள் வாங்கக்கூடியது போர்ட் செட் அமைக்கக்கூடிய பணி தன்மை இதெல்லாமே கிடைக்கும் என்ன சரிங்களா அந்த மாதிரி அமைப்பு தான் நம்ம பார்ப்போம் இந்த மீனாசி அணுகளுக்கு விரய சனியாக இருந்தாலும் கூட அது விரயம் உங்களுக்கு லாபமாக சேமிப்பாக மாறக்கூடிய தன்மையை இந்த செவ்வாய் உச்சமாக சேவை கொடுக்க போகிறார் சரிங்களா பொதுவாகவே ஆண்களுக்கு சுக்கரனையும் பெண்களுக்கு செவ்வாயும் பார்ப்பாங்க சரிங்களா அப்போ அந்த செவ்வாய் உச்சமாகும் பொழுது திருமணத்தில் எந்த தோஷமாக இருந்தாலும் சரி அது கடத்த தோஷமாக இருந்தாலும் சரி செவ்வாய் தோஷமாக இருந்தாலும் சரி ராகு தோஷமாக இருந்தாலும் சரி எந்த வகைய திருமணத்தை பாதிக்கக்கூடிய எந்த தோஷமாக இருந்தாலும் அந்த தோஷமெல்லாம் நீங்கி செவ்வாய் உச்சம் வரும் பொழுது திருமணத்தை கண்டிப்பாக நடத்தியே தீரும் சரிங்களா அதே போல் மீனாசி அன்பர்கள் ரொம்ப பேர் வந்து நம்ம குடும்ப ஜாதகம் பார்த்துருக்கீங்க ரொம்ப சப்போர்ட் பண்ணி வரீங்க அவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிட்டு அதே போல் நிறைய ஜாதகம் பார்க்கலாம் பார்த்தீங்கன்னா சாமி இதை மொழி சொல்லி தான் செஞ்சுருப்பேன் நான் கரெக்டாக முடிவெடுக்க முடியும் நிறைய சொல்கிறீங்க அதனால் ஒரு முடிவு எடுக்கும் பொழுது தெளிவாக எடுங்க ஒரு பாதையை புதிதாக தேர்ந்தெடுக்கும்பொழுதும் சரி திருமண விஷயமாக இருந்தாலும் சரி எந்த விஷயத்தோங்கும்போது சரி ஜோதியிலேயே ஒரு வழிகாட்டியை தேர்ந்தெடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் ஏன்னா அந்த பாதையை தேர்ந்தெடுத்து நீங்கள் சக்ஸஸ் பண்ணிடுவீங்க அதில் தான் மாற்றங்கள் வந்து நிகழ்வுது அதனால தான் அதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க ஏன்னா நிறைய சுடுற சொல்கிறேன் கண்டிப்பாக அதை அணுகி தெரிஞ்சுக்கோங்க குறை நிலையை உங்கள் கிரகநிலையை ஏற்றப்பட முடிவெடுத்துக்காங்க சரிங்களா ஆனால் இந்த மீனாசி அன்புகளுக்கு இந்த செவ்வாய் பயிற்சியானது லாபத்தையும் சேமிப்பையும் கொடுக்க போகுது சரிங்களா அதே போல் சார்ந்த விஷயத்தில் யாருக்கும் பிரச்சனை இருந்துச்சுன்னா அதுக்கு சுகமாக முடியும் அதே அதேபோல் பத்திரப்பதிவு உள்ளங்களுக்கு அந்த பத்திரப்பதிவு கிளியர் ஆக கிளியர் ஆகிரும் மனையில் யாரும் கருத்து வேறுபாடு மண் மனைவியோட ஒரு சண்டை சண்டை சின்ன சின்ன சண்டைகள் இருக்குன்னா அவங்களெலாம் சத்தியமாக சமூகமாக சேர்ந்துடுவீங்க அதே போல் அந்த மகாராசியில் பார்த்தீங்கன்னா உத்திராடம் திருவோணம் அவிட்டம் அப்படிங்கிறனால உத்திராடம் சட்டத்தில் போகும்போது உங்களுக்கு அரசு சார்ந்த விஷயத்துக்கு அனுகூலம் கிடைக்கும் அரசு லோனு வங்கி லோனு அரசியல் தொடர்பு இதெல்லாம் ஏற்படுங்க திருவோணத்தில் போகும்பொழுது உடனே சார்ந்த பாதிப்பு யார் இருந்தாலும் உடல்நிலை பிரச்சனை தீருங்க ஏன்னா உடல்நிலை யார் நீங்கள் ரொம்ப வைத்தியமன்ற சாமி உடல்நிலை பிரச்சனையாகவே இருக்குது ரொம்ப நான் நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கேன் மாதம் அதே சாப்பிட்டுருக்கேன் முடியாது சரி அவ்வளோங்கிறவங்களுக்கு சந்திரன் சாரத்தில் போகும்போது கண்டிப்பாக நடக்கும் அதே போல் அவிட்டவங்க போகும்போது மண்மனை சார்ந்த திடீர் யோகம் ஒரு காணி இல்லாமச்சு பத்திரப்பதி பண்ணுவீங்க இடம் வாங்குவீங்க இதெல்லாம் நடக்கும் ஏன்னா கோச்சாக நல்லா இருக்கும் உச்சமாக கிர உச்சமாகும் பொழுது உச்ச பல செஞ்சே தீரணும் அப்போ உச்சத்தை கொடுக்க போகிற செவ்வாய் உங்களுக்கு உச்சத்தை கொடுப்பார் சரிங்களா அதனால நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு விரயத்தை லாபம் மாற்றுவார் சரிங்களா இவ்வளோ கண்டிப்பாக மீனாட்சி அந்த நிறைய பேர் சுப்ப நிகழ்ச்சி நடத்திருப்பீங்க அதே போல் வெளிநாடு போயிருப்பீங்க தொழில் அமைப்பு உங்களுக்கு மாறி மாறி முதலில் அதிகம் போட்டிருப்பீங்க கண்டிப்பாக ரெண்டு தொழில் செய்வீங்க ஏன்னா பாண்டாம் வருது ரெண்டாம் தொழில் அப்போ பத்தாம் பாகம் முதல் தொழில்னா ரெண்டாம் தொழில் அப்போ ரெண்டு தொழில் ஆரம்பிக்கிற எண்ணங்கள் இருக்கும் அது ஆரம்பிக்கிற காலகட்டம் அந்த காலகட்டம் சரிங்களா நான் ஒரு பிசத்து நின்று தொடங்கலாமா கண்டிப்பாக செய்யலாம் அதே மனைவி பேல தொடங்கலாமா சூப்பராக இருக்கும் பேல ஒரு பத்திரப்பை பண்ணுங்கள் சூப்பராக இருக்கும் அது மாதிரி தான் வரும் சரிங்களா அப்போ மனைவி மூலமாக ஆதாயம் அனுகூலம் மனைவி உயிரிழ மூலமாக ஆதாயம் சரிங்களா இந்த மாதிரி விஷயமெல்லாம் கிடக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் அதை பயன்படுத்தியங்க வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு எல்லாத்தையும் உச்சமாகக்கூடிய நிலையை இந்த செவ்வாய் பயிற்சியாக இருந்து கொடுக்கும் அதுவும் கால பத்தில் இருக்கிறதுனால தொழிலில் இருந்த பிரச்சனை எல்லாருக்குமே தீரப்போகுது தொழில் சம்மந்தம் நாற்பது நாள் தொழிலில் கொடியேற்றி பரப்பிங்க எதிரி போட்டிகள் விலகும் ஏன்னா ஒரு ஏழாம் தேதிபதியான புதன் போட்டிக்காரங்க அப்போ போட்டியில் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய தன்மை கொடுக்கும் ஒருத்தர் போட்டியில் வெல்லணும் ஜெயிக்கணுனாலும் அப்போ யாருன்னா செவ்வாய் தான் வேணும் வெற்றி அப்படிங்கிற வார்த்தை கிரகம் வந்தால் செவ்வாய் அப்போ காரணம் காம்பெட்டிவ் எக்ஸாம் எழுதுறவங்க இன்றி வேலை இன்றி போடுவாங்க கண்டிப்பாக அந்த நாற்பது நாள் போங்க உங்களுக்கு சக்ஸஸ் முடியும் யாரெல்லாம் வந்து இந்த கவர்மெண்ட் எக்ஸாமும் சரி இந்த டிஎன்பிஎஸ் எக்ஸாம் இதெல்லாம் எழுதுங்க யூனிஃபார்ம் போட்ட வேலை வேணால் செவ்வாய் வளர்த்துக்கண்டிப்பாக எப்போ கிடைக்கும் இந்த பொதுவாகவே சொல்கிறேன் இந்த காலகட்டத்தில் அதிகமான காவல்துறைக்கு இப்போ போவீங்க அதிகமாக மிலிட்ரி காவல்துறை இந்த மாதிரி விஷயத்துக்கு வேலை இப்போ அதிகமாக கிடைக்கும் நாற்பத்தி நாள் வந்து ட்ரை பண்ணுங்கள் சரிங்களா அது உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும் அதே போல் யாருக்கு உத்தியோகத்தில் வந்து பிரச்சனையாக இருக்குது உத்தியோகத்தில் சரியில்லை சாமி ஒரு ப்ரொமோஷன் கிடைக்குமா இல்லை ஒரு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்குமா நாங்கள் கிடைச்சது ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்குமா சம்பள உயர்வு கிடைக்குமா இன்கிரிமம் கிடைக்குமா சொல்லக்கூடிய உங்களுக்கு இந்த சேர்ந்த மீனவசன்பகளை உங்கள் அனைத்து சுகபோகங்களையும் லாபத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல செவ்வாய் இருக்கிறார் அனைத்தும் லாபத்தை கொடுப்பார் முருகரை வழிபாடு செய்யுங்க முருக வழிபாடு இன்னும் பலத்தை கொடுக்கும் செவ்வாய்க்கு உள்ள கிரகம் முருக பெருமான் அந்த அறுபடை வீடுகளில் அனைத்தையும் வெற்றியை கொடுப்பார்